ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஆயா வந்ததுலேருந்து நம்ம வெளியில் எங்கேயுமே போகல. இங்கே கொடிசியால பார்த்தீங்கன்னா ஒரு எஜிப்ஷன் ஒன்று போட்டிருக்காங்களாம். சரி அப்படியே போயிட்டு ஆயாக்கெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு நம்மளும் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எங்கேயுமே சுற்றுறதுக்குன்னு எங்கேயுமே போகல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போக போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இந்த வருஷம் பாப்பாங்கள ஸ்கூல் ட்ரிப்பு, அதாவது ஸ்கூல் லீவுக்கு ட்ரிப்பு நம்ம பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. ம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடாச்சும் இப்போ ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் நமக்கு பண்ண முடியல. ஏன்னா வீடு ஷிஃப்டிங் வேலை இருந்தது, டயர்டாகி போச்சு. யாரா திரும்ப இங்கிருந்து கிளம்பி போகிறது அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கே மைண்ட் செட் வரல. சரி பிள்ளைங்களும் பொக்குன்னு போயிடுவாங்க. ஆயாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சா எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. நாளான்னைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ண போறாங்க. சரி அதனால கொடிசியால ஒரு எஜிப்ஷன் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, சரி அப்படியே போய் பாப்பாங்களை சுத்தி காமிச்சா கொஞ்சம் எங்க லீவுக்கு போனீங்க அப்படின்னு கேக்குறப்ப பாப்பாங்க சொல்லுவாங்க, ஏங்க
ம். கொடிசியா போயிட்டு வந்தோம்.
கொடிசியா போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்றது? போன டைம் பாத்தீங்கன்னா பத்து நாள் ட்ரிப் பிளான் பண்ணி போனோம். நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணிடணும்னா ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி வச்சிடணும். மேபி நம்ம இன்னும் வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் ட்ரிப்பும் கேன்சல், இப்பவே சொல்லிட்டேன். சரி வாங்க போயிட்டு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க யாராவது இங்க கொடிசியா போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா கொடிசியாக்குள்ள வந்தாச்சு. இங்க ஏகப்பட்ட கார் நிக்குது. ஏங்க நிறைய கார் பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருக்கு.
ஆ.
இந்த லாட்லாம் துணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆத்தி வானத்துல பாதி இருக்க மாட்டேங்குது.
ஆ நேச்சுரலா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
உண்மையான கிளி எல்லாமே.
எல்லாமே உண்மையான கிளிங்களா கூட ஃபேக்கா இருக்கும்னு நினைச்சேன். நான் கூட சவுண்ட்
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வந்து
இங்க பாத்தீங்கன்னா பாம்பை கழுத்துல போடுறாங்க.
இங்க சொல்லிடுறேன், கிளி பாப்பாக்கு வைங்க. போ பாப்பா போ. சரி வா,
பெரிய கிளி, பெரிய கிளியா?
எனக்கு எனக்கு
சின்ன கிளியா?
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
எனக்கு பயமா இருக்கு.
பெருசு வச்சு ஏங்க வீடியோ எடு, பின்னாடி பின்னாடி அது பாரு பாத்துட்டு இருக்க முகத்தை காமி.
அந்த அண்ணன் போய்
என்னையே பாத்துட்டு ஆ ஓகே,
அம்மா, நான் வச்சுக்கிறேன் இப்ப கிளிய.
இந்த பாப்பா கோட்டை வச்சிருங்க.
பயமா இருக்கு, வேணாம் வேணாம்.
வேண்டாம் போ.
விடுமா
டாடி, ஒரு வாட்டி மட்டும், ஒரு ஒரு செகண்ட் மட்டும் வச்சுக்கிறேன்.
விடுமா விடுமா. பாம்பு வாங்கிறியா?
டாடி, என்னது இது?
சரி இரு பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு ஒரு வாட்டி மட்டும் வச்சு கொடு.
ஒரு இது நல்லா பிடிக்கிறோங்க.
அப்பா, எனக்கு கிளி வேணும்.
அந்த விடுமா இங்க விடுமா இங்க விடுமா விடுமா.
இது
அக்கா இதை அதான் விடுங்க விடுங்க. ஆ எடுத்து எடுத்து எடுத்து.
போங்க. என்ன பண்ணுது? உய்,
வாழ பாக்குது அது.
தலை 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 தலை.
ஏ டான்ஸ் ஆடுதாமா அது?
பாப்பா வாங்க வாங்க. அக்கா அக்கா பாப்பா போமா போமா போமா. பாப்பா பாப்பா போமா.
பயத்தை வெளியிலேயே காமிக்க மாட்டாரு. என்ன மகேந்திர பாகுபலியா? Okay okay. ஆ
next வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. பூவு கிட்ட நின்னு பிடிக்கலாம். ஆ, பூவு கிட்ட. ஆ, போய் நில்லு. நில்லுமா நில்லுமா நில்லுமா. இங்க பாருங்க ரித்திகா, இங்க பாரு. போட்டோவா? அது ஹார்ட் போட்டுச்சு, கை கொடுத்துச்சு, ஹாய் சொல்லுச்சு.
ஏங்க அது அழகா பாத்தீங்கன்னா கை கொடுத்து ஹார்ட்டின் போட்டு அப்படி அது எடுக்கலாம்ல. அதை எடுத்தாச்சு. அவங்க எடுத்துட்டியாங்க? எங்க ஆயெல்லாம் கை கொடுத்துச்சு.
அதெல்லாம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அப்பா தான் கையே கொடுக்கல.
அது எடுத்தாச்சு. நானும் பாப்பா தான் கொடுத்தேன். ஆமா பயங்கர சந்தோஷம். ஒரு லேடி வந்து பொய்யானவங்களான்னு கேக்குது, மீனை வந்து பொம்மையான்னு கேக்குது. பாரு கீழே பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. ஆயா சந்தோஷமா இருக்கு. எல்லாமே பெரிய பெரிய மீன் சூப்பரா இருக்கும். அப்பா அண்ணாண்டா சைஸ்.
பாப்பாங்க சோபி,
கை காமிக்கிறியா?
பாப்பா கை கொடு.
ஆ தெரியல. ஆ உன் கைகள்லாம் ஊரே போச்சு பாருங்க.
பாப்பா கை கொடு பாப்பா.
ராஜாவோட ராஜாவோட வீடம் என்னன்னே தெரியல. எழுபது ரூபா என்ன பண்றது? அண்ணா புடி, மா புடிமா, அடியில புடி, அடியில புடி. பேப்பர் எவ்வளோ?
ஆ சரி, ஒன்று வாங்கிக்க.
எண்பது ரூபாயா? ஒண்ணு காசு கொடு. உக்காந்துக்கலாம், ஒரு சீட்டு போய் பிடிங்க.
தண்ணி வாங்கிக்க, தண்ணி எடுமா, தண்ணி எடுத்துக்க.
காசு கொடு. போன் கொடு, நான் ஜிபே பண்றேன்.
என்ன வாங்கினீங்க?
கொடுக்கா கொடுக்காங்கிறாரு.
என்னென்ன வாங்கினீங்க?
வேற ஏதாவது பார்க்கலாம். ஒரு சீட்ல போய் உட்காருங்க போங்க. நீங்க
தண்ணி டுவெண்ட்டி ஆமா.
சரி போதும், சீட்டில் உட்காந்து குடிங்க போங்க. ஏய் சூடாக இருந்துச்சு, பஜ்ஜி வாங்கல
சூடாலாம் இல்ல, பஜ்ஜி வேணாம், வேற ஏதாவது வாங்கிக்கலாம்.
இல்லையா?
வேற ஏதாவது.
ஆ
தண்ணி இருக்கும் உள்ள.
எங்க ஆயாவ அதுல போறேன்னு கேட்டா எங்க ஆயா வேணாங்கிறது. போறியாமா?
அதுலையா?
ஆஹா.
ஆ
ஐயோ நான் போகல சாமி. ஐயோ ஐயோ எனக்கெல்லாம் வாந்தி வந்துடும்.
எல்லாரும் சேர்ந்து போலாம்.
ஐயோ ஒரு தாட்டி உட்கார வச்சுட்டு கத்து கத்துன்னு கத்தி அவங்க என்னை கீழே இறக்கி விட்டாங்க. ஐயோ எவ்வளோ நேரம்
நான் கூட பெருசெல்லாம் போனதே இல்லை.
ம், ஐயோ மயக்கம் வந்துரு சாமி.
நம்ம ஒன்றலா போனப்பவே பயந்துகிட்டு போல. ஆஹ் அது என்ன அவ்வளவு பெருசு இருக்கு அங்க பாரு.
இது பாரு, நான் பிள்ளைங்களை இதில் விட்டுருக்கலாம். இது பாரு நல்லா இருக்கு பாரு.
அதான் குதிச்சுட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க. சோபி தூக்கிட்டு போகுது.
பத்து போவா.
சுவாமி அதில் ஜம்ப் பண்ண.
சோபி ஜம்ப் பண்ணாம ஜம்ப் ஒரு தடவை ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண பண்ண ஜம்ப்
ஜம்ப் பண்ணு. ஆஹா.
புனித ரித்திகா ஜம்ப் பண்றதுக்கா ஃபாஸ்டா ஜம்ப் பண்ண. ஜம்ப் பண்ண ஜம்ப்.
ஆ
ஆ அப்படிதான்.
சோபி எங்க இருந்தாலும் ஜம்ப் பண்ணலாம்.
ஆ ஜம்ப் பண்ணு சாமி.
ஆ இப்ப பண்ணு ரித்திகா, நீ நகர்ந்துக்கோ, அக்கா பண்ணட்டும்.
ஆ இப்போ பண்ணு சாமி. அதே பிள்ளை நீ ஜம்ப் பண்ண முடியாது.
மட்டும் ஜம்ப் பண்ணாமலே வச்சுக்கிறேன்.
அங்க பாரு. ஆ அப்படிதான். ஆ அப்படிதான்.
சோ ரித்திகா அதான் சூப்பர். ரித்திகா வா. எப்படி ஜம்ப் பண்ற? அப்படி வரும்போது அப்படியே பல்ட்டி அடி அப்படியே.
ஆ பல்கேரி
ஆ அடிக்க அடிக்க அடி.
உழுவ மாட்டேன், ஒண்ணாகாது ஒண்ணாகாது.
ஒன்னாகாது பஞ்சு தானே.
ஆ அப்படி ஜம்ப் பண்ண. ஆ இப்போ போ இப்போ போ.
இல்ல கட்ட மாதிரி இருக்கு.
இல்லை அதில் நீ ஜம்ப் ஜம்ப் பண்ண. அதை தாண்டி அப்படியே ஆ கை வை, கை வச்சுக்கிற அப்படியே. ஆ அப்படி கை வை, கை ஆ அப்படி அப்படி பல்ட்டி அடிமா.
சரி விடு, வேண்டாம் விட்டுரு.
அப்படியே குட்டி தானே நடிக்கணும்.
ஆ ஆ அப்படி குட்டி கடை அடி. சோபி நீ என்னதான் பண்றேன்னா ஒன்றும் தெரிலம்மா.
சோபி அதை அப்படியே நிறுத்தி இருக்கு.
ஆ அப்படிதான். ஐயோ.
இது
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த பெரிய ராட்சச லாட்லாந்தூரியில விளையாடுறதுக்காக எங்க சோபிகா, ரித்திகா, அவங்க அப்பா மூணு பேர் போயிட்டாங்க. நானே நாயா பயந்துகிட்டு நின்னுட்டோம். பயமா இருக்கு. அது பத்து ரவுண்ட் அடிப்பாங்களா, நம்ம ஒரு ரவுண்டுக்கே தாங்க மாட்டோம்.
ஐயோ வேணாம் சாமி.
நிஜமா பயப்படாம போறியா? பயமா இல்ல?
நான்லாம் எதுக்குமே
சரி போ.
சரி போ போ போ, பாத்துக்கலாம். சோபி ஓகேவா? என்ன தைரியத்துல போய் முன்னாடி முதல் ஆளா நிக்கிறாங்கன்னு தெரியல. இது ராட்சச எத்தா சோடுக்கேன். அடேங்க அப்பா சாமி,
பாதி இதுக்கு போயிட்டு வரும் போயிரும்.
பனைமரமா? இதுல ஒரு பத்து பனைமரம் ஹைட்டா நிறுத்தி வச்சிருப்பாங்க.
போகலாமா வேணாமா?
போயிட்டு வா, என்ஜாய் பண்ணுமா.
போகலாமா வேணாமா?
இதெல்லாம் நீ என்ஜாய் பண்ணும்.
நான் பயமா இருக்குமா?
அம்மாக்கு பயமா இருக்கு.
திடீர்னு ஃபாஸ்டா போகுதுமா, அப்புறமேட்டு ஆடுதுமா.
அதெல்லாம் அங்க பாரு பொட்டி மாதிரி தான் இருக்குது.
அப்ப நீ போறியா?
பொட்டியா?
ஆஹா நான்லாம் வரல.
செம்ம பயமா இருக்கு எங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இதுல எதுல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ்ல வந்து இருக்காங்க.
ஒண்ணுதான் போகுது,
இப்ப வருவாங்க பாருங்க. டா இங்க இருக்காங்க.
ஒண்ணுதான். இப்ப ரெண்டு,
டா
இதோட ரெண்டாம் நம்பர்.
நம்பரா ஆஹ் ஆறாம் நம்பர்ல இருக்காங்க சோபிகா, அவங்க அப்பா, ரித்திகா எல்லாரும். ஐயோ பரவாயில்ல, பிள்ளைங்க பயப்படாம போயிருச்சுங்க.
இதோட மூணு,
ஆறு
மூணு சுத்து போயிருக்குது.
இப்ப கை காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ்
இதோட நாலு.
ரித்திகா பயங்கரமா அழுதுட்டு இருக்கா, கர்ரே முர்ரேன்னு கத்தி. எனக்கு அது மட்டும் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப அழுகுறான்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா சமாதானப்படுத்திட்டு இருக்காரு.
மயக்கம் வந்துடும்.
ஆஹ் இது எத்தனை ரவுண்ட் அடிப்பாங்கன்னு தெரியல.
என்னன்னா ரெண்டு மூணு நம்மளுக்கே சுத்துறதுக்கு மயக்கம் தான்.
ஆமா இங்க பாருங்கடா. ஐயோ அந்த நம்பர் ஆறுல இருக்காங்க. ரித்திகா அழுகுறாளா சிரிக்கிறாளான்னு தெரியல.
தெரியல. ரோஜே நின்று பயந்துட்டு தான் நிற்கிறல.
சோபிலா கண்ணை மூடிச்சு கண்ணையே திறக்காது சோபிலா.
அழுதுட்டா அழுடா.
எனக்கு தெரியும்.
இன்னும் ரவுண்ட் விடுவாங்க, அதுக்குள்ள வேணான்ட்டீங்க.
ஏங்க ஆமா போ சொன்னாங்க, நான் தான் வேண்டாட்டு. இதெல்லாம் கத்துனது எனக்கு முன்னே கேட்டுச்சு. ரித்திகா எதுக்கு அந்த கத்து கத்துன?
இல்ல நான் கீழே போகும்போது கண்ணெல்லாம் தொடச்சிட்டு
கருப்புசாமி காப்பாத்துங்க அல்லா எல்லாரும் கத்திட்டு இருந்தேன்.
ஆ.
கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஒண்ணும் நடக்காத மாதிரி கெத்தா போகணும்.
நான் அல்லா சாமி கருப்புசாமி எல்லாம் எனக்கு காப்பாத்துங்க. அப்புறமேட்டுக்கு என்ன? ஐயோ நான் வேற என்ன சொன்னேன்? கிறிஸ்டின் இல்ல இருந்துக்கா கிறிஸ்டின் கும்பிடுறதெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆமா அப்பவே சொன்னா சொன்னாங்க அது மாதிரி பாடிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு இல்ல.